அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இன்னைக்கு அநேகர் ஆண்டவரே உள்ளத்திலே ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. நான் இயேசு குறித்து எத்தனையோ வசனங்களை டிவியில அன்றாட கேட்கிறேன், செல்லுல கேட்கிறேன், வசனத்தெல்லாம் கேட்கிறேன், ஆலயத்துக்கெல்லாம் போறேன். ஆனா இன்னும் இந்த வசனம் கேட்கிற வசனத்தினுடைய பலனை என் வாழ்க்கையில அனுபவிக்காம இருக்கிறேனே, நான் இன்னும் எதிர்பார்க்கிற அந்த விடுதலை வரலையே என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு ஒருவேளை அநேகர் தங்கள் உள்ளத்திலே கேள்வியோடு அழுது கொண்டிருக்கலாம். நீர் இந்த நாளிலே அவர்களுக்கு பதிலை பேசியிருக்கிறீரப்பா. என் மகனே, என் மகளே, நீ இந்த வார்த்தையை கேட்டது மாத்திரம் இல்ல, கேட்ட இந்த வார்த்தையிலே நட என்று சொல்லி நீர் சொல்லிக் கொடுத்தீரே ஆண்டவரே. எப்படி அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு என்னை குணமாக்குற என்ற சத்தியத்தை கேட்டவுடன் ஆண்டவரே அந்த கேட்ட சத்தியத்திலே அவள் அதை விசுவாசித்து அவள் அந்த சத்தியத்திலே நடந்த போது அவள் எப்படி அந்த ஆரோக்கியத்தை சுகத்தை அனுபவித்தாளோ ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளிலே அப்பா உம்முடைய பிள்ளைகள் கேட்டிருக்கிறார்கள், எப்படி நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருக்கிற போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். அதனால் இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் அப்பா நீர் காண்பிக்கும் அந்த பரிசுத்த பாதையிலே நடக்கிறது மூலம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட அந்த விடுதலையின் வாழ்வை அன்றாட உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே, அனுபவிக்கட்டும். பிறரை மன்னிக்கிறது மூலம் ஆண்டவரே அந்த கோபம், எரிச்சல், சண்டை, வாக்குவாதம், பொறாமை இப்படிப்பட்ட பாவத்திற்கு கட்டப்பட்ட அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலையை அனுபவிக்கட்டும் அன்றாடம். பிறரை மன்னிக்கிறது மூலம் கர்த்தர் தருகிற அந்த சமாதானத்தின் சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் வியாதியிலே கட்டப்பட்டிருக்கிறார்களோ அப்பா உம்முடைய பிள்ளைகள் கேட்டிருக்கிறார்கள், என் ஆண்டவர் இயேசு என்னை வியாதியிலிருந்து விடுதலை ஆக்குகிறவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தை கூப்பிடட்டும். ஆண்டவராய் இயேசுவே என்னையும் இந்த வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கும் என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்கட்டும், முழு இருதயத்தோடு விசுவாசிக்கட்டும். அதன் மூலம் ஆண்டவரே இந்த நாட்டில் யார் யாரெல்லாம் வியாதியில வாழுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வியாதியிலிருந்து விடுதலை அனுபவிப்பார்களாக. சுகம் உண்டாகட்டும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில். இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய வசனத்திலே நடக்கிறவர்களாய் அனுதினமும் மாற்றுங்க. அப்படியே நீர் செய்கிறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.